Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. ராஜாங்கமும் இங்கே போஸுக்கு கொடுக்க வேண்டிய 1 கோடியை அங்கே செல்லான் ஃபில் பண்ணி அங்கே ஈஸ்வரிக்கிட்டையும் கொடுக்குறாங்க. கொடுக்குற போது இங்கே அப்பத்தாவுமே ராஜாங்கம் அந்த நீ அவகிட்ட கொடுக்காத என்கிட்ட கொடு, நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கையும் இங்கே அப்பத்தா வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்பத்தா வாங்கி வச்சுக்கிறத பார்த்ததும் இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. உடனே இங்கே அந்த செக்கை வாய்க்கிட்டேருந்து நாக்கு கெட்டாது போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரியும் உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க உடனே அப்பத்தாவும் 1 கோடி இங்கே போஸுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்லானையும் அங்கே பர்ஸில் போட்டு வச்சுக்கிறாங்க. உடனே எங்கள் ஈஸ்வரியும் ரொம்பவே கோபமாகவும் அந்தாட்டுக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாபத்திரியும் ஆனால் நீங்கள் போஸுக்கு 1 கோடி கொடுக்குறது ரொம்ப அதிகண்ணே, நீங்கள் போஸு உங்களெல்லாம் காப்பாற்ற வேண்டியது அவனோட கடமை தான், ஆனால் நீங்கள் அவனுக்காக 1 கோடியெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்க கூடாதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சாபத்திரியும் சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த 1 கோடியை உங்கள் பொண்ணுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் இவ்வளோலாம் பேசிக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே ரொம்பவே கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனேங்க ராஜாங்கமும் சன்னியாசி இந்த வீட்டில் விரிசல் நிறைய விட்டுக்கிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் சரி பண்ண பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சன்னியாசியும் இந்த 1 கோடியை நம்ம அங்கே மேடையில் வச்சு நம்ம பெருசாக ஃப்ரேம் ரெடி பண்ணி நம்ம கொடுத்துடணும், ஏன்னா அங்கே சின்னசாக கொடுத்தா அண்ணனோட ஒரு மரியாதை என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃப்ரேமுக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுக்கறதுக்காக கால் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே சேதுவுமே கொஞ்சம் வெளியில் போயிட்டு அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கவும் உடனே அப்பத்தா அங்கே 1 கோடி செல்லான என்கிட்ட தான் ஃபில் பண்ணி கொடுத்தாங்க, நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன், இங்கே போஸு இதை வச்சு நல்லபடியாக கொஞ்சம் இது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லு சேது அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. சேதுவுமே கேட்டுட்டு சரிங்க அப்பத்தா நான் சொல்லிக்கிறேன் சேதுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, சாரி உங்கள் போஸுக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன தனங்கிட்ட இங்கே தமிழ் செல்வியுமே தனம் இங்கே உனக்கு ஒரு உண்மை தெரியுமா, அங்கே ஆபத்தான காட்டுக்குள்ளே போய் அந்த வண்டுகளெல்லாம் சாகடிச்சிட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தது நானு தான், ஆனால் என்னை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை திருடின்னு போனதும் இல்லாமல் அந்த வீட்டில் நல்ல பேரும் எடுத்துகிட்டு அந்த 1 கோடியையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது நடிச்சுக்கிட்டு இருக்கான். என்னை தலை மேலேயே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போனதும் இல்லாமல் குற்ற உணர்ச்சி இல்லாமல் இன்னொரு கல்யாணத்துக்கு வேற ரெடியாகி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 1 கோடியை அங்கே போஸுக்கு கொடுக்க விடாத மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியும் இங்கே தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனத்துக்கிட்ட சொன்னதுமே தனத்துக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது இங்கே போஸு மேலே. தனத்துக்கு ரொம்பவே கோபமாகவும் நம்ம இந்த விஷயத்த சேதுக்கிட்ட சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சேதுவுமே வந்துடுறாங்க. உடனே சேதுவுமே தனம் நேற்று சொன்னல நம்ம கடைக்கு போயிட்டு வரலாம் வா, நேற்று அங்கே மல்லிகை சாமான் எதுவும் இல்லை, நம்ம இன்னைக்கு எல்லாமே வந்துடுச்சான், கால் பண்ணியிருந்தாங்க, நம்ம போயிட்டு அதை வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தனத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் மாமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சொல்லு தனம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. உடனே தனமும் மாமா, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனால் நீங்கள் இதை நம்பாமல் போகக்கூடாது. ஏன்னா இது உண்மையாக நடந்த ஒரு விஷயம். ஏன்னா இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லாமல் இருந்தேன்னா என்னோட முட்டாள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனமும் சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே போஸு என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன தனமும் மாமா அங்கே போஸு உங்கள் வீட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போய் தமிழ்ச்செல்வி அக்கா மட்டும்தான் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தது. ஆனால் தலை மேலே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை அங்கே போஸு தான் திருடிட்டு போயிட்டு நல்ல பேரை எடுத்துகிட்டு அந்த வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே விட்டா உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா போஸால் ஆபத்து இருக்குமாமா. போஸை இந்த வீட்டிலே வைக்காதீங்க, அந்த கல்யாணமும் பண்ணி வைக்காதீங்க. ஏன்னா அந்த பொண்ணுமே பாவம், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை நீங்கள் நாசம் பண்ணிடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனம் சொன்னதை கேட்டதுமே இங்கே சேதுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் பயங்கர கோபமாகவும் இருக்குது இங்கே போஸு மேலே. ஏன்னா தமிழ் செல்வி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அவள் தலை மேலே அடிச்சுட்டு மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போனதும் இல்லாமல் இங்கே வீட்டில் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு அப்பா கிட்ட 1 கோடி வேற பரிசு வாங்கிக்கிட்டு அவனுக்கு இது மாதிரி ஒரு கல்யாணம் தேவையா, அந்த கல்யாணத்தை நடக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே சொல்லவும் உடனேங்க தனத்துக்கு ரொம்பவே கோபமாக இருக்குது. மாமா என் மேலே இது போஸ் மேலே எனக்கு பயங்கர கோபமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இருக்கும் போது நான் எதுவுமே அவங்கக்கிட்ட போய் பேச முடியாது. ஏன்னா இங்கே சாட்சி இல்லாமல் நம்ம எதனா ஒரு விஷயத்த சொன்னால் அதை யாரையுமே நம்ப மாட்டாங்க, என்னையுமே நம்ப மாட்டாங்க, அதே மாதிரி எங்கள் அக்காவையுமே நம்ப மாட்டாங்க. நான் நீங்கள் நம்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கையாக இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். ஏன்னா என்கிட்ட எதுவுமே ஆதாரம் இல்லை. ஆனால் போஸு தமிழ்ச்செல்வி அக்காவை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போந்து 100க்கு 100 உண்மை மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிடுறாங்க. இங்கே போஸுமே யோசிக்கிறாரு, நம்ம இந்த விஷயத்த எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கவும் உடனே நம்ம ஒரு ஐடியா வருது போஸுக்குமே. பேசாமல் நம்ம போஸு ரூமில் நம்ம கேமரா ஒன்று செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கேமராவும் ஆர்டர் போட்டுடுறாங்க. அந்த கேமராவும் வந்துடுது. உடனே இங்கே கருப்பை கூப்பிட்டு, கருப்பு இந்த விஷயத்த உங்ககிட்ட மட்டும்தான் சொல்கிறேன், இந்த விஷயத்த நீ யார்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு, கருப்பு இங்கே போஸ் ரூமில் இந்த கேமராவை வைக்கணும், நீ எப்படியாவது அவங்களுக்கு தெரியாமல் அந்த கேமராவை மறைச்சி வச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு செல்லவும் உடனே என்ன செய்யுது, என்ன விஷயம், என்ன இது முக்கியமான விஷயமா, என்ன அங்கே கேமராலாம் வைக்க சொல்கிற, எதனா தப்பு பண்ணிட்டானா போஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ இந்த வேலையை முடிச்சுட்டு வா, நான் உனக்கு அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே சொல்லிடுறாங்க. இங்கே கருப்புமே அந்த கேமராவை வாங்கிட்டுமே போயிட்டு அந்த போஸோட ரூம்லையுமே வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸுமே வீட்டுக்கு வராங்க. போஸ் வீட்டுக்கு வந்து அங்கே உள்ளே போயிட்டு இங்கே ஈஸ்வரி, சித்ரா, போஸ் 3 பேரும் அங்கே உக்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க. பேசுகிறத இங்கே சேதுவுமே ஃபோனில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அம்மா அந்த 1 கோடி செல்லானியும் ஃபில் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட கொடுக்காம போயிட்டாங்களே, இந்த 1 கோடி எனக்கு கிடச்சிச்சின்னா இதுக்கு காரணமே தமிழ் செல்வி தான். அவள் மட்டும் அந்த மாற்று மருந்தை கொண்டு வரும்போது நான் அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரலன்னா இப்போ இந்த 1 கோடியும் கிடச்சிருக்காது, இந்த கல்யாணமும் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போஸு சொன்னதை கேட்டதுமே எங்கள் ஈஸ்வரி, போஸு இந்த விஷயத்தெல்லாம் மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, ஏன்னா அங்கே வெளியில் வந்து இந்த விஷயத்தை கேட்டுட்டாங்கன்னா உன் கல்யாணமே நடக்காது. இப்போ தான் உனக்கு ஒரு நல்ல காரியம் தேடி வந்திருக்கு, அந்த நல்ல காரியத்தை நீயே பேசி கெடுத்து விட்டுறாத, நீ எதுவுமே பேசாத, அந்த 1 கோடி செக்கு உனக்கு தான் வந்து சேரும். ஏன்னா அங்கே அப்பத்தா கிட்ட தானே இருக்குது, அவங்க எப்படியும் நீ கல்யாணம் பண்ணிக்க போது அப்போ உன் மனமேலேயே வந்து அந்த ஒரு செக்கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இங்கே சேதுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. இந்த கல்யாணத்தை நம்ம எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற போது அவங்க பேசின அந்த ரெக்கார்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டை வச்சுக்கிறாரு. உடனே எங்கள் ராஜாங்கம் எங்கே வெளியிலுமே போயிட்டுருக்காரு. அப்பா வந்தார்னா இந்த விஷயத்த ஃபஸ்ட்டு அப்பா கிட்ட காமிச்சு இந்த கல்யாணத்தையும் நிறுத்தணும், அவனுக்கு சேர வேண்டிய அந்த 1 கோடியை நிறுத்திட்டு இந்த வீட்லேயே அவனை இருக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே முடிவு பண்ணுறாரு. உடனே எங்கள் தனமும் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே மளிகை சாமான் வாங்கிட்டு அங்கே தமிழ் செல்விக்கிட்டுமே கொடுத்துட்றாங்க. என்ன தானோ உங்கள் மாமா கூட போய் ஜாலியாக வந்துட்ட போல், உங்கள் மாமா கூட ஏதோ பேசிகிட்டே போனியே, என்ன பேசிட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் தமிழ் செல்வி கேட்டதும் தனமும், அக்கா நீங்கள் சொன்னதை எல்லா விஷயத்தையும் உங்கள் மாமா கிட்ட நான் சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு போஸ் மேலே ரொம்பவே கோபமாகவும் இருந்துச்சு, அதனால் இந்த விஷயத்த நான் மாமா கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லவும் உடனே எங்கள் தமிழ் செல்விக்கு தனம் என்னத்துக்கு நீ அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன, உன்னை யாருன்னா சொல்ல சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனத்துக்கிட்ட கேட்குறாங்க. தனத்துக்குமே ரொம்பவே கோவமா, அக்கா நீங்கள் எல்லாருக்குமே பயந்துக்கிட்டு இருக்காதீங்க, உங்களை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே உங்களை தலைமையிலே அடிச்சுட்டு அவங்க அந்த மாற்று மருந்தை திருடி போனது இல்லாமல் இந்த வீட்டில் நல்ல பேர் வாங்கிட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடியாகி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களே இப்போ சந்தோஷமாக இருக்கும் போது நீங்கள் எதுக்கு இப்போ இங்கே கஷ்டப்பட்டு அவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க சொல்கிறீங்களா? உங்களை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச உண்மையை நாங்கள் சேது மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சேது மாமாவே பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவங்க தமிழ் செல்வியுமே இந்த விஷயம் இதுதான் பெரிய பிரச்சனை ஆக போதும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேதுக்கு பயங்கர கோவமாகவும் அங்கே அப்பா எப்போ தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்பத்தாவும், என்ன சேது எதுக்காக இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, என்ன இது என்ன விஷயமா, எதனா சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் அப்பத்தா கிட்ட, இல்லை பார்த்தா அப்பா போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வரல, அப்பா கிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லணும், அதனால தான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தாவும் என்னடா சேது, என்ன விஷயம், எங்கிட்ட சொல்கிறது கொஞ்சம் நானும் கேட்டு சந்தோஷப்படுவேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே கேட்குறாங்க. உடனே எங்கள் சேதுவுமே அங்கே அப்பா வராரு இல்லை, அப்பா கிட்ட நான் சொல்கிறேன், அப்பா எல்லாருமே கேட்பீங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் அங்கே ராஜாங்கமும் வந்துடுறாங்க. உடனே இங்கே ராஜாங்கமும் உள்ளே போயிட்டு உக்காடுறாங்க. உடனே இங்கே சேதுவுமே அதே டைமில் உள்ளே போகிறாங்க. இங்கே எல்லாருமே அசம்பிள் ஆகுறாங்க. ஈஸ்வரி, சாபுத்ரி, தாமரை, இங்கே எல்லாருமே, சித்ரான்னு எல்லாருமே வந்து உக்காடுறாங்க. மோகனாலேருந்து கண்மணி எல்லாருமே அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம் சன்னியாசி வந்து அங்கே சேரமெல்லாம் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சேது போயிட்டு, அப்பா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த விஷயத்த நீங்கள் கேட்டு நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலுமே எனக்கு சம்மந்தமேப்பா. ஏன்னா அவ்வளோ பெரிய பெரிய காரியத்தை செஞ்சு வச்சுருக்கான் அந்த சேது பையில அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உடனே சேதுன்னு சொன்னதும் இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. சாரி, போஸுன்னு சொன்னதுமே இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. அங்கே போஸை பற்றின விஷயத்த எல்லா உண்மையும் நான் உங்ககிட்ட வெட்ட வெளிச்சமாக உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் ராஜாங்கமும் சேது வந்த விஷயத்த டைரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. அப்பா இங்கே போஸ் இருக்கான்லப்பா, போஸு அவன் அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போய் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தது தமிழ் செல்வி தான். அந்த மாற்று மருந்தை திருடிட்டு வரத்துக்காக அங்கே வெளியவே காட்டு வெளியவே வெயிட் பண்ணி இங்கே தமிழ் செல்வியை பக்காவாக பிளான் போட்டு தமிழ் செல்வியை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தது இங்கே போஸு தான்ப்பா. ஆனால் இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் அவங்க இது ஈஸ்வரி, சித்ரா, போஸு 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் என் காதால் கேட்டேன்ப்பா. அவங்க மேலே எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருந்துச்சு. அதனால் அவங்க ரூமில் ஒரு கேமரா வச்சு விட்டேன். மைக் கேமரா. அந்த கேமரா வழியாக எனக்கு இந்த ரெக்கார்டெல்லாம் வந்து எனக்கு ஃபோன் மூலியமாக வந்துருச்சுப்பா. இவங்க இந்த வீட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. போஸுமே இன்னுமே திருந்தாமல் பொறுப்பு வராமல் அப்படியே தான் இருக்கான்பா. அவன் அந்த பொண்ணோட வாழ்க்கையை போஸை கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க வேணான்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ கூட இந்த உண்மையை சொன்னேனப்பா. அதே மாதிரி அந்த 1 கோடி செக்கை நீங்கள் இப்போவே கிழிச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அது சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு சன்னியாசிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் பயங்கர கோபமாகவும் இருக்குது. உடனே சேதுன்னு சொல்லிட்டு இது போஸுன்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாகவும் அங்கே ராஜாங்கம் கத்தி கூப்பிடுறாங்க போஸை. போஸு அந்த அங்கே வந்து நின்று, பிரியப்பா நான் எதுவும் இது தெரியாமல் அதை பண்ணிட்டேன், உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அது மாதிரி ஒன்று பண்ணிட்டேன்.
என்னை மன்னிச்சுக்கோங்க, இந்த கல்யாணத்தை மட்டும் நீங்கள் நல்லபடியாக நடத்தி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு உனக்கு இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு உனக்கு இன்னும் அந்த கல்யாணம் வேற கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் பயங்கர கோபமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் ரொம்பவே பயமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்த ஈஸ்வரி இப்போ ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, மாமா இந்த கல்யாணத்தை எப்படியாவது நீங்கள் நடத்தி வச்சிருங்க, ஏன்னா அந்த கல்யாணம் நடந்தால் அங்கே போஸு தெரிஞ்சிருவான், அவன் ஏதோ தெரியாமல் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டான், நீங்கள் தான் அவனை கொஞ்சம் மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட ஈஸ்வரியுமே கேட்குறாங்க. அதை கேட்ட இது சன்னியாசி பயங்கர கோபமாகவும் அவன் செஞ்சது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நியாயப்படுத்துறதுக்காக நீ அவனுக்கு வக்காலத்து வேற வாங்கிட்டு பேச வந்திருக்க, அவன் செஞ்சது சின்ன காரியமா, அங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒரு இது பொண்ணை அடிச்சதும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்கியா, இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன், இவன் திருந்திட்டான், இவன் இதுக்கு மேலே கொஞ்சம் பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவனுக்கு எப்பவுமே பொறுப்பு வர போகிறதில்ல, அவன் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான தகுதியே அவனுக்கு கொஞ்சம் கூட இல்லை, ஏன்னா அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அண்ணன் 1 கோடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக்கே ஃபில் பண்ணி அங்கே அப்பத்தா கிட்ட கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் இவன் இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு இவ்வளோ குற்ற உணர்ச்சி இல்லாமல் இந்த வீட்டில் எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசிக்கு அங்கே பயங்கர கோபமாகவும் இருக்குது. அண்ணனே இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே நான் இந்த கல்யாணத்துக்கு ஒரு நிமிஷம் கூட இது ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசியுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ராஜாங்கம் ஈஸ்வரி சாபுத்திரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம எந்த கஷ்டமும் படாமல் இந்த கல்யாணம் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாபுத்திரியுமே அங்கே எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ தமிழ் செல்வியவே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துருப்ப, அண்ணா இது இவனா இந்த வீட்டிலே இருக்க விடக்கூடாதுண்ணா, இவன் எவ்வளோ பெரிய நல்லவனா நடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறான், அப்படியே அவங்க அம்மாவும் சேர்ந்து கூட நல்லவங்க மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அது 1 கோடி வேற அவங்களுக்கு கேட்குது, இந்த மாதிரி ஒரு ஃப்ராடுத்தனத்தை பண்ணிட்டு அவங்களுக்கு 1 கோடி வேற வரதட்சணை வேற கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி அங்கே நின்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காவும். உடனே எங்க ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாக இருக்குது. ஏன்னா சேது மேலே ஏற்கனவே பயங்கர கோபமாக தான் இருக்காங்க இங்கே ராஜாங்கமும். ஏன்னா ஏற்கனவே நிறைய தப்பு பண்ணி தான் போஸு இங்கே வீட்டுக்குள்ளே வந்திருக்கான், ஆனால் இப்போவுமே தப்பு பண்ணிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சதும் ராஜாங்கம் பயங்கர கோபமாகவும் சேது இதுக்கு மேலே இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கும் பயங்கர கோபமாகவும் இருக்குது.
ஏன்னா ஈஸ்வரியும் இந்த வீட்டில் விட்டது ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரியும் எங்கே நீங்கள் அந்த இது கார் பார்க்கிங் கொட்டாயில் தான் தங்கிக்கிட்டு இருந்தீங்க, அங்கேயே தான் இனிமேல் உங்களுக்கு வீடு எல்லாமே சாப்பாடு எல்லாமே அங்கேயே தான், நீங்கள் அங்கே இருந்தால் தான் உங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கிட்டேயும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் சாபத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சன்னியாசிக்கு பயங்கர கோபமாக இருக்குது. அண்ணா என்ன சொல்கிறாங்களே நீங்கள் அதவே செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சன்னியாசியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.